Hey fam, welcome back to our channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன வண்டி கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு யானையை கொண்டு வந்திருக்கோம். என்ன யானை அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கீழே ரெட் கலரில் ஒரு சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், மறக்காமல் அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை போட்டுருங்க. நம்ம ஹண்ட்ரட் கே அடிக்க எனக்கு கொஞ்சம் தான் இருக்குது. தயவு செஞ்சு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டுருங்க, அப்போ தான் அடுத்த வீடியோ கிரியேட் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன மோட்டிவேஷனாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபேம், நான் ஃபஸ்ட்டாக சொன்ன வண்டி பார்த்தீங்கன்னா இந்த வண்டி தான் மாருதி சுசுகியில் பிரீஸா, சரிங்களா? யானை கலரில் எலஃபன்ட் கிரே, சரிங்களா? எலஃபன்ட் கிரேல ஒரு யானை மாதிரி ஒரு பெரிய வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், single ஓனர் கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு லைவ்ல தாங்க இருக்குது. இப்போ வண்டியோட ப்ரைஸ் சொல்கிறா அப்படிங்க, ப்ரைஸ் எல்லாம் சொல்ல மாட்டேன். ப்ரைஸை பார்த்தீங்கன்னா இந்த வீடியோட எண்டில் தான் சொல்லுவேன். ஸோ வீடியோவை பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் எண்டில் சொல்லுவேன்னு சொல்லிட்டு இடையில கூட சொல்லுவேன். ஸோ அதனால் வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நான் ஃப்ரண்ட் கேமராக்கு வந்துட்டு வண்டியோட பாடி லுக்கு, இன்டீரியர், எக்ஸ்டீரியர் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா தெளிவாக பார்க்கலாம். ஸோ நான் சொன்ன வண்டி பார்த்தீங்கன்னா இந்த வண்டி தான். இப்போ வண்டியோட நாலு tyre condition and overall body லுக்கை பார்த்தீங்கன்னா பார்த்துடலாம். வண்டியோட நாலு tyre condition and overall body லுக்கை பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர் வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கியில் பிரீஸா. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா காரோட இன்டீரியர் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. காரோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் தீமில் செம்மையாக இருக்குங்க. சீட்டை பின்னாடி தள்ளிக்கலாம். அதுதான் டாப் அண்ட் வேரியன்ட்லாம் கிடையாது. உங்களுக்கு டாப் அண்ட் வேரியன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு button start, alloy wheel, so எல்லாமே வரும். ஸோ அடுத்து நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு டாப் அண்ட் வேரியன்ட்டு ஒரு பிரீஸா தான் பார்த்தீங்கன்னா போட போகிறோம். ஸோ இந்த பிரீஸா வாங்குறவங்க வாங்கலாம், இல்லை டாப் அண்ட் வாங்குறவங்களும் வாங்கலாம். ஸோ வண்டியோட ஓவரால் பாடி லுக்கு, அவுட்லுக் எல்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க. அடுத்ததாக வண்டியில் பார்த்தீங்கன்னா கம்பெனிலேருந்து வந்த செட்டு தான் போட்டிருக்காங்க. ஏசிலாம் ஃபுல் கூலிங்கில் பார்த்தீங்கன்னா இருக்குது. உங்களுக்கு இதில் ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசியும் வராதுங்க. அது டாப் அண்ட் வேரியன்ட்ல மட்டும்தான் வரும். நீங்கள் மேனுவலாக கண்ட்ரோல் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும். அடுத்து இந்த இடத்துல ஏசி கண்ட்ரோலர், கீழே டுவெல் வோல்ட்டு சார்ஜிங் அடாப்டர் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. ஸோ அஞ்சு கீரு ப்ளஸ் ஒன் ரிவர்ஸ் பார்த்தீங்கன்னா வரும். ஹேண்ட் பிரேக்கு, இந்த இடத்துல ரெண்டு கப் ஹோல்டர் பார்த்தீங்கன்னா இருக்குது. வண்டி டீசெண்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் கீழே ஒரு ஃப்ளோர் மேட் அடிச்சிருக்காங்க. அதுக்கு மேலே நார்மலான மேட் பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. ஸோ அடுத்ததான் இந்த வண்டியில் சொல்கிறதுக்கு ஆ வண்டியோட க்ளோ பாக்ஸ்.
க்ளோ பாக்ஸ் நல்லா இருக்கு. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா நாலு விண்டோ பவர் விண்டோ பார்த்தீங்கன்னா வந்துடும். இப்போ வண்டியோட ஓவரால் கிலோமீட்டர் எவ்வளோ ஓடி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். எண்பத்தி ஓராயிரத்தி நூற்றி எழுபத்தி மூணு கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஓடி இருக்கு. ஸோ உங்களுக்கு தெரியுமா தெரியல, அந்த இடத்துல எண்பத்தோராயிரத்தி நூற்றி எழுபத்தி மூணு கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஓடி இருக்கு. கிளஸ்டரில் லைட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு கிராக் விழுந்துருச்சுங்க. சென்டரில் ஒரு கிராக் விழுந்திருக்கு. நம்ம வண்டியில் என்ன இருக்கோ அதை அப்படியே வண்டியில் பார்த்தீங்கன்னா காமிச்சிருவோம். ஸோ இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஏர் பேக் பார்த்தீங்கன்னா வந்துடும். எஸ்ஆர்எஸ் ஏர் பேக் இங்கே ஒன்றும், இந்த இடத்துல ஒரு எஸ்ஆர்எஸ் ஏர் பேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துடும். ஸோ அடுத்ததாக வண்டியோட ரியர் சீட்டுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போவோம். வண்டியோட ரியரில் பார்த்தீங்கன்னா நான் உட்காந்துருக்கேன். ஸோ சீட் எல்லாமே பார்த்தீங்கன்னா பின்னாடி தள்ளி தான் இருக்குது. இருந்தாலும் எவ்வளோ கேப் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஸோ வண்டி என்றைக்குமே நம்ம வந்து சீட்டை பின்னாடி தள்ளி வச்சு ஓட்ட போகிறது கிடையாது. ஸோ மீடியமான உங்கள் ஃபேமிலிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பேர் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக போகலாங்க. முன்னாடி ரெண்டு பேர், பின்னாடி மூணு பேர் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக உட்காந்து போகலாம். வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் கலர் தீமில் இருக்குது. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் தீமில் அச்சஸ்லாம் வேற மாதிரி மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படியே காரோட சீட் கவர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா லைவாக பாருங்கள். வண்டியெல்லாம் சூப்பராக தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையுமே பார்த்தீங்கன்னா கிடையாது. மேலே அப்பல்சர் எல்லாமே பார்த்தீங்கன்னா க்ளீனாக தான் இருக்குது. ஸோ வாங்க இப்போ வண்டியோட ட்ரங்க் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ வண்டியோட டெக்குங்க எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. நீட் அண்ட் கிளியராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டியோட டெக்கில் கீழே ஸ்டெப்னி இருக்கா? ஆ, ஸ்டெப்னி இருக்குது. ஸ்டெப்னியோட கண்டிஷனும் பார்த்தீங்கன்னா லைவாக பார்த்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு ஓவரால் வண்டியில் எல்லாமே பார்த்தீங்கன்னா காமிச்சிட்டேன். Diesel variant. So இந்த வண்டியோட ப்ரைஸ் லிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா முன்னாடி போய் வண்டியோட எக்ஸ்டீரியர், இன்டீரியர், நாலு டயர் கண்டிஷன், டெக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க லைவாக. ஸோ இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் எவ்வளோ அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வண்டி எங்கே இருக்குது அப்படின்னா Dindigulல மகிழ் கார்ஸ் அப்படின்னு சொல்லி அவங்களோட க Dindigulல மகிழ் கார்ஸில் பார்த்தீங்கன்னா இருக்குது. மகிழ் கார்ஸ் எங்கே ப்ரோ இருக்குது அப்படின்னு கேட்பீங்க. ஸோ அவங்களுக்காண்டியே டிஸ்கிரிப்ஷனில் மகிழ் கார்ஸோட எக்ஸாக்ட் அட்ரஸை பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துருப்போம். ஸோ அதை ஃபாலோ பண்ணி வந்துக்கலாம். இல்லை ப்ரோ எனக்கு இந்த வண்டியை பற்றி இன்னும் எக்ஸ்ட்ரா டீட்டெயில்ஸ் தெரியணும், நான் அட்வான்ஸ் போட போகிறேன் அப்படின்னா நீங்கள் யாரை கான்டாக்ட் பண்ணணும்னா உங்களோட டிஸ்பிளேல இப்போ ஒரு நம்பர் தெரியும், உங்களோட ஆன் ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நம்பர் தெரியும். அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி இந்த வீடியோ பார்த்துட்டு வரவங்க வண்டியோட நம்பரை பார்த்தீங்கன்னா நோட் பண்ணிக்கோங்க. இந்த நம்பரில் எனக்கு இந்த வண்டியோட எக்ஸ்ட்ரா டீட்டெயில்ஸ் தெரியணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அவங்க உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணி இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. காலையில் ஒம்பது மணிலேருந்து நைட் ஒம்பது மணிக்குள்ளே மட்டும் கால் பண்ணுங்கள். எக்ஸ்ட்ரா பத்து பதினொன்று பன்னெண்டு மணிக்கு தயவு செஞ்சு கால் பண்ணாதீங்க. நான் எல்லா வீடியோலையும் சொல்கிறேன், ஆனால் திரும்பி நீங்கள் கால் பண்ணிகிட்டே தான் இருக்கீங்க. காலையில் ஒம்பது மணிலேருந்து நைட்டு ஒம்பது மணிக்குள்ளே மட்டும் வச்சுக்கோங்க, சரிங்களா? வண்டியோட டீட்டெயில்ஸ் திருப்பி சொல்கிறேன். மாருதி சுசுகியில் சுசுகி பிரீஸா, சரிங்களா? single owner, ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் தான் இருக்குது. ஸோ இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா கேட்குறாங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையவே கிடையாது, நெகோஷியபிள் தாங்க. நீங்கள் வாங்குற ப்ரைஸுக்கு இந்த வண்டி கண்டிப்பாக ஒர்த்தாக இருக்கும். ஏன்னா நானே ஓட்டியிருக்கேன், கொஞ்சம் நல்லா இருக்குங்க, சரிங்களா?
இந்த வண்டியோட பிரைஸ் சொல்லிட்டா ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, மெக்கானிக் கூட்டு வந்து செக் பண்ணி பாருங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் கார் எடுங்க. பிடிச்சிருந்தா நம்மளோட சேனல் பேரை சொன்னீங்கன்னா எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்டு. சரிங்களா? வீடியோ முடிச்சுட்டு போகும்போது நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஹண்ட்ரட் கே அடிக்க இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நம்புறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது மாருதி சுசுகி விக்ஸ் பிரீஸால ஒரு டாப் அண்ட் வேரியன்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் வரப்போகுது. நாளை கழிச்சு நாளை நாளைக்கு பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ கண்டிப்பாக வந்துடும். ஸோ ஸ்டே டியூன் மக்களே, அந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கும் வெயிட் பண்ணுங்க. லவ் you guys, Baba. அடுத்து போகிற வீடியோவில் பார்க்கலாம்.